உத்தரப்பிரதேசில் பிரியங்கா காந்தி ஒரு பக்கம், சமாஜ்வாதி பார்ட்டியின் அகிலேஷ் யாதவ் ஒரு பக்கம்னு அனல் பறக்க தேர்தல் பிரச்சாரத்தை பண்ணிட்டு இருக்காங்க. ராகுல் காந்தி அவரோட தொகுதியை கூட மறந்துட்டு இந்தியா முழுக்க எல்லா மாநிலங்களுக்கும் பயணம் செஞ்சு தேர்தல் பிரச்சாரத்தில் பிரதமர் மோடிக்கு டஃப்பான ஒரு ஃபைட்டை கொடுத்துட்டு இருக்காரு. இந்த நேரத்தில் தான் அரவிந்த் கெஜ்ரிவால் சிறையிலிருந்து வெளியே வராரு. யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் அவருக்கு 21 நாள் ஜாமீன் கொடுத்துருக்கிறது சுப்ரீம் கோர்ட். இந்தியா கூட்டணி ஆரம்பத்தில் இந்த கூட்டணியே உருவாகாது, இந்த கூட்டணி எங்கேருந்து ஜெயிக்க போகுது, அவங்களே எல்லாரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்த சூழ்நிலையில் இன்னைக்கு ஒரு அசுர பலத்தோட இந்தியா கூட்டணி தேர்தலை சந்திக்க தொடங்கியிருக்கு. இனி வரப்போகிற நாட்கள் தான் இந்த எலெக்ஷனில் ரொம்ப முக்கியமான நாளாக இருக்க போகுதுன்னு சொல்கிறாங்க தேர்தல் பார்வையாளர்கள். மூன்று முக்கியமான தலைவர்கள் அவங்களுடைய தேர்தல் பிரச்சாரம் எப்படி இந்தியா கூட்டணிக்கு சாதகமாக அமைய போகுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல இன்னைக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் அவருடைய வழக்கு, இந்த ரெண்டு விஷயத்தையும் பார்த்துருவோம். அரவிந்த் கெஜ்ரிவாலை பொறுத்த வரைக்கும் மார்ச் 21ஆம் தேதி அமலாக்கத்துறையால் கைது செய்யப்படுறார். ஏற்கனவே டெல்லியினுடைய மதுபான கொள்கை தொடர்பான ஒரு வழக்கில் அமலாக்கத்துறை ஒரு வழக்கு பதிவு செஞ்சு அதில் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு பல முறை சம்மன் அனுப்புகிறாங்க. பலமுறை சம்மன் அனுப்பப்பட்டாலும் அரவிந்த் கெஜ்ரிவால் நேரடியாக அமலாக்கத்துறை அலுவலகத்தில் விசாரணைக்கு ஆஜராகலை. அந்த சூழலில் தான் மார்ச் 21ஆம் தேதி அமலாக்கத்துறை அவரை கைது செய்து சிறையில் அடைக்கிறாங்க. அரெஸ்ட் பண்ணதுமே அவர் முதலமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணிடுவார் அப்படின்னு எதிர்பார்த்த எல்லாருக்குமே ஒரு ஷாக் கொடுத்தார். அவர் இதுவரைக்கும் அவருடைய முதலமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணவே இல்லை. சிறையில் இருந்தாலும் அங்கிருந்து அவர் அரசாங்கத்துக்கு தேவையான உத்தரவுகளை வழங்கி வருவதாகவும் ஆம் ஆத்மி கட்சியை சேர்ந்தவர்கள் சொல்கிறாங்க. தொடர்ந்து அவர் சுப்ரீம் கோர்ட்டில் பல முறை முயற்சி பண்ணிட்டு இருந்தார். ஆனால் ஜாமீன் கிடைக்கவே இல்லை. இன்னைக்கு உச்சநீதிமன்றம் ரொம்ப தெளிவாக அவருக்கு 21 நாட்கள் ஜாமீன் கொடுப்பதாக சொல்லியிருக்கு. ஜூன் 2ஆம் தேதி அவராகவே நீதிமன்றத்தில் வந்து சரணடைய வேண்டும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. சரி, அரவிந்த் கெஜ்ரிவால் வந்தால் என்ன ஆக போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு முக்கியமான மாநிலத்தில் அரவிந்த் கெஜ்ரிவாலின் ஆம் ஆத்மி கட்சி ஆட்சியில் இருக்கிறது. ஒன்று பஞ்சாப், இன்னொன்று டெல்லி. இந்த இரண்டு மாநிலங்களும் மக்களவைத் தேர்தலை ஜூன் 1ஆம் தேதி சந்திக்கவிருக்கிறது. ஏற்கனவே டெல்லியை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் மனைவி சுனிதா கெஜ்ரிவால் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. அவங்களுடைய பிரச்சாரம் ஏற்கனவே தீயா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு காரணம் வந்து கெஜ்ரிவாலை பிஜேபி கவர்மெண்ட் ஜெயிலில் வச்சிருக்காங்க. எதனால் ஜெயிலில் வச்சிருக்காங்க, அவருடைய வெல்ஃபேர் மெஷர்ஸ்லாம் என்ன அப்படிங்கிறத அவங்களுடைய ஸ்டைலில் ரொம்ப அழகாகவே பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அதற்கு நல்ல வரவேற்பு இருக்குன்னு சொல்றாங்க. பஞ்சாபை பொறுத்த வரைக்கும் அந்த மாநிலத்தின் முதலமைச்சர் தீவிரமாக ஆம் ஆத்மி கட்சிக்கு வாக்கு சேகரிச்சிட்டு இருக்காரு. டெல்லியில மொத்தம் 7 மக்களவை தொகுதிகள் இருக்கு. 7ல 4 இடங்கள்ல ஆம் ஆத்மி கட்சியும் 3 இடங்களில் காங்கிரஸ் கட்சியும் போட்டியிடுது. இப்போ அந்த 7 இடங்களுமே பாஜக வசம் தான் இருக்கிறது. 2014லையும் 7 தொகுதியும் பிஜேபி வின் பண்ணாங்க. 2019 அதே நிலைமை தான். ஆனால் இந்த முறை ஒரு டஃப்பான ஃபைட் இருக்கும்னு சொல்கிறாங்க. அதில் காங்கிரஸும் ஆம் ஆத்மியும் ஒன்றா சேர்ந்து போட்டியிடுறதுனால ரொம்பவே டஃப்பாக இருக்கும் ஃபைட்டு. ஒரு சில தொகுதிகளில் மட்டும்தான் பிஜேபிக்கு ஃபேவராக இருக்குது, மற்ற தொகுதிகள் எல்லாமே காங்கிரஸ் ஆம் ஆத்மி கட்சிக்கு சாதகமாக இருப்பதாக சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் உள்ள வராரு arvind kejriwal. அவருடைய தேர்தல் பிரச்சாரம் நிச்சயமாக இந்தியா கூட்டணிக்கு மிகப்பெரிய பலமாக இருக்கும் அப்படின்னு அரசியல் பார்வையாளர்கள் சொல்கிறாங்க. அது காரணம் என்ன அப்படின்னா, arvind kejriwal சிறையில் இருந்த வரைக்கும் அவர் சிறையில் இருக்காருங்கிற சிம்பத்தி பெரிய அளவுக்கு தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டது. இப்போ அவர் சிறையிலிருந்து வெளியே வந்து பாஜக மீதும் பிரதமர் மோடி மீதும் வைக்கக்கூடிய விமர்சனங்களுக்கு பெரிய அளவுக்கான எஃபெக்ட் இருக்கும், பெரிய ரீச் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பிரியங்கா காந்தியினுடைய பிரச்சாரம் பற்றி ஏற்கனவே நம்ம சில வீடியோக்களில் பேசியிருக்கோம். அந்த உத்தரப்பிரதேச மாநில அரசியலை பொறுத்த வரைக்கும் பிஜேபிக்கு ரொம்ப ஃபேவராக இருக்கக்கூடிய மாநிலம் அப்படின்னு பரவலான ஒரு கருத்துருவாக்கம் இருந்தது. 80 தொகுதிகள்லையும் பிஜேபி தான் ஜெயிக்கும், 1-2 வேணா சமாஜ்வாதி கட்சி ஜெயிக்கலாமே தவிர மற்றபடி எல்லா இடங்கள்லையும் பிஜேபி தான் ஜெயிக்கும் அப்படின்னு ஆரம்பத்தில் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அங்கே இருக்கக்கூடிய எலெக்ஷன் ட்ரெண்டு டோட்டலாக மாறி இருக்குன்னு சொல்கிறாங்க அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் ஜேர்னலிஸ்ட் எல்லாரும். காரணம் என்ன அப்படின்னா, அங்கே சமாஜ்வாதி கட்சியினுடைய பிரச்சாரத்துக்கு பெரிய அளவுக்கு வரவேற்பு இருக்குது. அகிலேஷ் யாதவினுடைய தேர்தல் வியூகம் நல்லா ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. பாஜகவை பொறுத்த வரைக்கும் அது அவங்களுடைய ஸ்ட்ராங் ஹோல்டாக இருந்தாலும் இந்த முறை முழுக்க முழுக்க யோகி ஆதித்யநாத்தை மட்டுமே நம்பி அவங்க அங்கே களமிறங்கி இருப்பதாகவும் பெரிய அளவுக்கு மக்களுடைய ஆதரவு என்பது இல்லை. அவங்களுடைய ஸ்ட்ராங்கான தொகுதிகளில் வேணால் ஓரளவுக்கு ஜெயிக்க வாய்ப்பு இருக்கே தவிர மற்ற இடங்கள்லாம் கொஞ்சம் டஃப்பான ஃபைட் இருக்கும். அங்கே பிரச்சாரங்கள் வலுவாக இருக்கிற பட்சத்தில் அது இந்தியா கூட்டணிக்கு சாதகமாக மாறும்னு சொல்கிறாங்க. அதே போல் பீகார் மாநிலத்திலும் தேஜஸ்வி யாதவினுடைய பிரச்சாரம் மக்களிடையே நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு. அவர் பிரச்சாரத்தினுடைய தொடக்கத்தில் இருந்ததை விட கடைசியாக இந்த ஒரு வார காலத்தில் ரொம்ப தீவிரமான பிரச்சாரத்தை முன்னெடுத்திருக்காரு. ஒரு கட்டத்தில் அவருடைய உடல்நிலையே மோசமாயிருக்கு, நடக்க முடியாமல் வீல் சேரில் வச்சு அவர் தள்ளிட்டு போகிற மாதிரியான சூழ்நிலைலாம் வந்தது. அப்படி இருந்தாலும் அவர் எங்கெல்லாம் பேசுகிறாரோ அங்கெல்லாம் பெரிய கூட்டம் வருது, மக்கள் வந்து தன்னெழுச்சியாக அங்கே வந்து கலந்துக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்கிறாங்க. உத்தரப்பிரதேசில் காந்தி குடும்பத்தினுடைய கோட்டையாக பார்க்கப்படக்கூடிய ரேபரேலி தொகுதி, ரேபரேலியில் ராகுல் காந்தி போட்டியிட்டாலும் அவர் அந்த தொகுதியில் கான்சென்ட்ரேட் பண்ணாமல் நாடு முழுக்க இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் பண்ணுறாரு. தெலுங்கானாவில் பிரச்சாரம் பண்ணுறாரு. இதே போல் மற்ற மாநிலங்கள் எங்கெங்கெல்லாம் அடுத்த கட்ட தேர்தல் நடக்க போகுதோ அங்கெல்லாம் அவர் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. ரேபரேலி தொகுதி முழுக்க முழுக்க பிரியங்கா காந்தி வசம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. பிரியங்கா காந்தியும் வழக்கமான ஒரு தேர்தல் பிரச்சாரத்தை பண்ணாமல் அங்கே புது புது உத்திகளை கையாண்டுகிட்டு இருக்காங்க. எப்படியும் ராகுல் காந்தி அங்கே ஜெயித்து விடுவார் என்கிற நம்பிக்கை இருந்தாலும் பெரிய வாக்கு வித்தியாசத்தில் அவரை வெற்றி பெற வைக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அவங்க ரொம்ப தீயா வேலை செய்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வையை முன்வைக்கப்படுது. தெருமுனை பிரச்சாரங்கள் அதிகமாக பண்ணுறாங்க. பிரியங்கா காந்தி ஒரு தேசிய அளவில் அறிமுகமான முகம் என்றாலும் கூட ஒரு சாதாரண இரண்டாம் கட்ட தலைவர் எப்படி வந்து தெருமுனை கூட்டங்கள் நடத்தி பேசுவாங்களோ அந்த மாதிரியான தெருமுனை பிரச்சாரங்களில் ரொம்ப தீவிரம் காட்டுறதாகவும் சொல்லப்படுது. அது மக்களிடம் நல்ல வரவேற்பு கொடுத்துருக்கு. அதே நேரத்தில் காங்கிரஸ் கட்சிக்காரங்களும் உற்சாகமாக இருக்காங்க அப்படிங்கிறதுனால உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இந்தியா கூட்டணிக்கு ஒரு பாசிட்டிவான வைப் உருவாகி இருக்கிறதா சொல்லப்படுது. அதே போல தான் இப்போ arvind kejriwal உள்ளே வருவதும், ஏற்கனவே பீகார் மாநிலத்தில் தேஜஸ்வி யாதவ், உத்தரப்பிரதேசத்தில் அகிலேஷ் யாதவ் மற்றும் பிரியங்கா காந்தி, ராகுல் காந்தி ஒரு பேன் இண்டியா லீடராக இருக்கிறதுனால எல்லா மாநிலத்துக்குமே போயிட்டு இருக்காரு. இப்படி இவங்க அடுத்தடுத்து டிராவல் பண்ணி ஒவ்வொரு இடத்துலையும் பிரச்சாரத்தை தீவிரமாக முன்னெடுப்பது காங்கிரஸ் கட்சிக்கும் சரி இந்தியா கூட்டணிக்கும் சாதகமாக இருக்குன்ற பார்வை முன்வைக்கப்படுது. கடந்த சில தினங்களாக கவனிச்சோம் அப்படின்னா பிரதமருடைய பிரச்சாரத்துக்கு ராகுல் காந்தி கொடுக்கக்கூடிய பதிலடி என்பது ஒரு நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. இதுக்கு முன்னாடியெல்லாம் பிரதமர் பேசக்கூடிய விஷயம் தான் பெரிய செய்தியாக இருக்கும், அதுக்கு தான் காங்கிரஸ் கட்சி ரியாக்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. ஆனால் ராகுல் காந்தி இப்போ சமீபத்தில் அவர் பேசக்கூடிய விஷயம்தான் அரசியலில் ஒரு பேசு பொருளாக மாறுது, அதுக்கு மற்றவங்களாம் ரியாக்ட் பண்ணுறாங்க. ராகுல் காந்தி தொடர்பாக பிரதமர் மோடி சில தினங்களுக்கு முன்னாடி ஒரு கருத்து சொல்றார். அதாவது ராகுல் காந்தி இதுக்கு முன்னாடியெல்லாம் எப்பவுமே அம்பானி பற்றியும் அதானி பற்றியும் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்பார். ஆனால் தேர்தல் அறிவிச்சதுக்கு அப்புறம் பேசவே இல்லை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். அதோட நிறுத்தாம ராகுல் காந்தி அம்பானி பற்றியும் அதானி பற்றியும் ஏன் பேசாமல் இருக்காரு? ஒருவேளை லாரியில் ஏதாவது பணம் அனுப்பிச்சு வச்சுட்டாங்களா, அவருக்கு லாரி லாரியாக பணம் வாங்கிட்டாரா, என்ன காரணம், எதனால் பேசாமல் இருக்காரு அப்படின்னு ஒரு கேள்வியை பிரதமர் மோடி தேர்தல் பிரச்சாரத்தில் முன்வைக்கிறார். ராகுல் அதுக்கு திருப்பி ஒரே ஒரு பதில் தான் சொன்னார். யாருங்க அம்பானி பற்றியும் அதானி பற்றியும் பேசலை? எப்போல்லாம் நான் வந்து அம்பானி பற்றி அதானி பற்றி பேசினேன் அப்படிங்கிறதுக்கு எல்லா ரெக்கார்டும் இருக்குது. நீங்கள் திடீர்னு ஏன் இப்போ பேசுகிறீங்க? அது மட்டும் இல்லாமல் அவங்க கருப்பு பணம் வச்சுருக்காங்க அப்படின்னா நீங்கள் கருப்பு பணத்தை ஒழிச்சதா சொன்னீங்களே, அதெல்லாம் என்னாச்சு? எங்கே ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு வந்தாலும் உடனே இடி கிளம்பிறங்குமே, இப்போ இவ்வளோ பெரிய ஒரு அலிகேஷனை சொல்கிறீங்கல்ல, இடி ஏன் இன்னும் விசாரணைக்கு வரல அப்படின்னு சொல்லி ஒரு ஷார்ப்பான பதிலடியை ராகுல் காந்தி பிரதமர் மோடிக்கு கொடுத்தாரு. இது பாஜக தொண்டர்களே ஒரு அதிர்ச்சியில் ஆழ்த்திருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பொதுவாகவே ராகுல் காந்தியினுடைய பிரச்சாரம், அவருடைய அணுகுமுறை, இது எல்லாமே வந்து பிரதமர் மோடி முன்னாடி ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அவரை பப்பு அப்படிங்கிற ஒரு இமேஜுக்குள்ளே பலரும் விமர்சித்து பேசுவாங்க. அது 2014 2019 ரெண்டு தேர்தல்லையுமே பாஜகவுக்கு பெரிய ப்ளஸ்ஸாக இருந்தது. ராகுல் காந்தியோட கேம்பெயினை விட பிரதமர் மோடியினுடைய கேம்பெயினுக்கு தான் பெரிய அட்ராக்ஷன் இருந்தது. ஆனால் இந்த முறை அது முற்றிலும் மாறி இருக்கிறது. இப்போ ராகுல் அலை உருவாக தொடங்கியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. வட இந்திய ஊடகங்கள்லேயே இது அதிகமாக பேசப்படுது. 2014 எலெக்ஷன் பார்த்தோம் அப்படின்னா அது பிரதமர் மோடியினுடைய வளர்ச்சிக்கான ஒரு முகமாக இருந்த தேர்தல். அந்த தேர்தல் பிரச்சாரங்களில் முழுக்க முழுக்க குஜராத்தில் நான் என்ன பண்ணேன், நான் பிரதமரானால் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிறத அதிகமாக பிரதமர் பேசினார். பிரதமர் மோடிக்கு வளர்ச்சி நாயகன் அப்படிங்கிற அடையாளத்தை கொடுத்ததே அவருடைய 2014 எலெக்ஷன் கேம்பெயின் தான். அதை பிராண்டிங் பண்ணி தான் ஒவ்வொரு தேர்தலையுமே அதன் பிறகு பாஜக சந்திக்க தொடங்கியது. 2019 நாடாளுமன்ற தேர்தல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பாஜகவினுடைய மிகப்பெரிய வெற்றிக்கு காரணம் நேஷனல் செக்யூரிட்டின்னு சொல்லக்கூடிய தேச பாதுகாப்பு. அந்த நேரத்தில் புல்வாமா தாக்குதல் நடந்ததுனால அதற்கு இந்தியா பதிலடி கொடுத்த விதம், இந்தியாவினுடைய பாதுகாப்பில் பாஜகவும் பிரதமர் மோடியும் எப்படி ரொம்ப ஷார்ப்பாக இருப்பாங்க அப்படிங்கிறத பாஜகவினர் தேர்தல் பிரச்சாரத்தில் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தாங்க. தேசத்தினுடைய பாதுகாப்பு முக்கியம் தான், நீங்கள் பிஜேபிக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்னாங்க. இப்படி 2014 2019 இந்த ரெண்டு தேர்தலையுமே நான் கம்யூனல் இஷ்யூஸை பாஜக அதிகமாக பேசிச்சு. பாஜகவில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் வேணால் நிறைய கம்யூனலான விஷயங்கள் பேசினாங்களே தவிர பிரதமர் பெருசாக எங்கேயுமே அந்த மாதிரி பேசவே இல்லை. ஆனால் இந்த முறை பிரதமர் மோடி முதல் கட்ட தேர்தல் தமிழ்நாடு உள்ளிட்ட இடங்களில் முதல் கட்ட தேர்தல் நடக்கிற வரைக்கும் அவருடைய ஆட்சியின் சாதனைகள் பற்றி பேசினார், காங்கிரஸை விமர்சனம் பண்ணார், பாஜக வந்தால் என்ன பண்ணுன்னு சொன்னார். ஆனால் அதற்கு அடுத்தடுத்த தேர்தல்களில் எப்போ வந்து வட மாநிலங்களில் தேர்தல் என்கிற ஒரு நிலை வருகிறதோ, வட மாநிலத்துக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜின்னு வருதோ, அப்போது பிரதமர் தன்னுடைய பேச்சையும் அவருடைய தேர்தல் உத்தியையும் கம்ப்ளீட்டாகவே மாற்றிட்டார். அவர் பேசக்கூடிய பல விஷயங்கள் காங்கிரஸை நேரடியாக விமர்சிக்கக்கூடிய வகையிலும் காங்கிரஸையும் இஸ்லாமியர்களையும் ஏதோ ஒரு வகையில் தொடர்பு படுத்தியும் பேசினார். காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கை பார்க்கும்போது இது முஸ்லீம் லீகோட தேர்தல் அறிக்கை மாதிரி இருக்குது, இஸ்லாமியர்களை வந்தேரிகள் அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை முன் வச்சார். இப்படி வெவ்வேறு வகையில் தொடர்ந்து ஒரு போலரைசேஷன் பண்ணக்கூடிய பாலிடிக்ஸை தான் பிரதமர் மோடி பண்ணுறாருன்னு மூத்த பத்திரிகையாளர்களும் அரசியல்வாதிகளுமே இப்போ அதிகமாக விமர்சிக்க தொடங்கியிருக்கிறாங்க. இது அவருடைய பதட்டத்தை காட்டுது. வட மாநிலங்களில் பாஜகவினுடைய செல்வாக்கு சரிய தொடங்கியிருக்கு, பிரதமர் மோடிக்கு இருந்த இமேஜ் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய தொடங்கியிருக்கு. அதனால தான் அவர் வளர்ச்சி பற்றி பேசாமல், ஆட்சியினுடைய சாதனைகள் பற்றி பேசாமல் இப்போது போலரைசேஷன் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. குஜராத்தில் அவர் முதலமைச்சராக இருந்தப்ப இப்படி தான் பேசிகிட்டு இருந்தார், அந்த ரூட்டுக்கு திரும்பி போயிருக்காரு. இது அவருடைய பதட்டத்தையும் பயத்தையும் காமிக்குது. அதனுடைய வெளிப்பாடு தான் ராகுலுடைய அலை. அவருடைய பேச்சுக்கு மக்கள் வந்து இப்போ ஆர்வம் காட்டல அப்படிங்கிறதும் அவர் மேலே இருந்த மதிப்பு குறைய தொடங்கியதுன்னா ராகுல் மீதான ஒரு நம்பிக்கையை கொண்டு வந்திருக்கிறது. வட இந்தியாவில் ராகுல் காந்திக்கு ஒரு பாசிட்டிவான அலை உருவாகி இருப்பது இந்தியா கூட்டணிக்கு சாதகமாக அமையும். இந்தியா கூட்டணி என்பது காங்கிரஸை மட்டுமே நம்பி இல்லை. உத்தரப்பிரதேசத்தில் சமாஜ்வாதி கட்சி தான் அங்கே லீடராக இருக்காங்க. அகிலேஷ் யாதவோடு இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்தில் ராகுல் காந்தி ஒரு பிரச்சாரம் பண்ணியிருக்காரு, அதுக்கும் நல்ல வரவேற்பு இருந்ததாக சொல்கிறாங்க. அதே போல் டெல்லியிலிருந்து Arvind Kejriwal தேர்தல் களத்துக்கு வரும்போது, பிரச்சாரத்துக்கு வரும்போது அது இன்னும் பெரிய எழுச்சியை கொடுக்கும். இப்படி ஓவராலாக பார்க்கும்போது ராகுல் காந்தி, Arvind Kejriwal, priyanka gandhi, தேஜஸ்வி யாதவ், மம்தா பானர்ஜின்னு சொல்லி இவங்க எல்லாருடைய எலெக்ஷன் கேம்பெயினுமே இனி வரப்போகிற நாட்களில் ரொம்பவே அதிரடியாக இருக்கும். இந்தியா கூட்டணிக்கு இனிமே எழுச்சி தான், ஏறுமுகம் தான் சொல்கிறாங்க அரசியல் பார்வையாளர்கள். தேர்தல் முடிவுகள் வரும்போது தான் தெரியும் இவங்களுடைய பிரச்சாரமும் அவங்களுடைய ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜியும் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படிங்கிறது. Arvind Kejriwal ஜாமீனில் வெளிவருவது குறித்தும் அவர் வெளியே வந்த பிறகு டெல்லி அரசியலில் எந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.